ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு கர்க்கடக லக்னத்துக்கு மாசி மக பௌர்ணமி யோகம் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்க்கடக லக்னக்காரங்க மாசி மக பௌர்ணமி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா அந்த சூரிய சந்திர தசா அந்த ரைட் ஏஜில் வாலிப வயசுலேயே வந்துடும். இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் பாவக அதிபதி, தன வாக்கு குடும்பம் இதை குறிக்கிற ரெண்டாம் பாவக அதிபதி. சந்திரன் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி. இந்த பௌர்ணமி யோகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ரெண்டாம் அதிபதி சூரியன் எட்டாம் பாவகத்தில் இருப்பார். லக்னாதிபதி சந்திரன் ரெண்டாம் பாவகத்தில் ஃபுல் பிரைட்டில் இருப்பாங்க. இங்கே சூரியன் கும்பத்தில் எட்டில் மறைஞ்சு இருக்கிறது ஒரு மைனஸ் தான். சந்திரன் ரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறது நல்ல விஷயமா இருந்தாலும் சூரியன் எட்டில் மறையிறது ஒரு மைனஸ். ரெண்டாம் அதிபதி சூரியன் எட்டில் போய் மறையிறதுனால சூரிய தசால தனவரவு ரகசிய வழிகளில் இருக்கும். வெளியே சொல்ல முடியாது, இந்த பணம் எப்படி வந்ததுங்கிறத சொல்ல முடியாது. சிலருக்கு லாட்ரியில் கிடைக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் கிடைக்கும், கேம்பிளிங்கில் பணம் கிடைக்கும், ஷேர்ஸில் பணம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ரகசிய வழிகளில் தான் பணம் வந்து கிடைக்கும். அந்த எட்டில் உள்ள சூரிய தசையில் திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பணம் கிடைக்கும். சில நெகட்டிவான அமைப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா சூரிய தசால அந்த ரகசிய வழிகளில் வர்ற பண வரவால் பிரச்சனைகளை இழுத்து விட்டுறலாம். அதனால் இந்த சூரிய தசா எட்டில் உள்ள சூரிய தசா ஒரு சுமாரான தசையாக தான் இந்த கர்க்கடக லக்னத்துக்கு செயல்படும். சிலருக்கு இந்த சூரிய தசால கல்யாணம், குடும்பம் அப்படின்னு குடும்ப வாழ்க்கை அமையும். ஏன்னா சூரியன் வந்து குடும்பஸ்தான அதிபதி, வாக்குஸ்தான அதிபதி எட்டில் இருக்கிறதுனால சில சமயம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். அந்த சூரிய தசையில் வார்த்தையால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அதே சமயம் பேச்சாலேயே தொழிலுக்கு கஸ்டமர்ஸ் வந்து கிடைப்பாங்க இந்த சூரிய தசால. என்ன இருந்தாலும் சூரியன் எட்டில் மறைஞ்சு தசா நடத்துறதுனால இது ஒரு சுமாரான தசையாக தான் சூரிய தசா செயல்படும். அடுத்ததா சந்திர தசா. சந்திரன் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி. லக்னாதிபதி ரெண்டாம் பாவகத்தில் ஃபுல் பிரைட்டில் இருக்கிறதுனால தனவரவு அதிகமாக இருக்கும். கொடுத்த வாக்கை சந்திர தசையில் காப்பாற்றி காட்டுவீங்க. நல்ல தெளிவான பேச்சு, தெளிவான சிந்தனை இருக்கும். சந்திரதசால தேக ஆரோக்கியம் அமோகமாக இருக்கும். ஸ்டேட்டஸ் வந்து கூடும், அந்தஸ்து கௌரவம் எல்லாம் இந்த சந்திரதசால கூடும். இந்த லக்னத்துக்கு சூரிய சந்திர தசால அந்த பௌர்ணமி யோகம் ஃபுல்லாக கிடைக்கணும்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சனியோட தொடர்பு இருக்கக்கூடாது, ராகு கேதுவோட தொடர்பு இருக்கக்கூடாது. சூரியனுக்கு பாவகம் தந்த சனி நீசமாக கூடாது. அடுத்த வீடியோவில் சிம்ம லக்னத்துக்கு இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங்.